யார் வந்து அறிவுடையவங்கன்னா, தனது உடலை அழகாக வைத்துக் கொள்கிறவர்கள். ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். அந்த அளவுக்குள்ளே ஆரோக்கியம் இருக்கணும். சும்மா வெறுமனே மேக்கப் போடுறது மட்டும் கிடையாது. அவங்க தான் அறிவுடைய, உறுதியாக வச்சுக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடோடு இருக்கணும். அவங்க தான் அறிவுடையவர்கள். உடலை அழகாக வைப்பதற்காகத்தானே ஒருத்தர் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எல்லாம் செய்கிறாங்க. அப்போ அவங்க தான் அறிவுடையவர்கள். அதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க பாருங்கள். உடம்பு உறுதியாக இல்லை, என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணாலும் உணவில் கட்டுப்பாடாக இருந்தாலும் உடம்புல உறுதி இல்லைனாலும் அதற்காக முயற்சி செய்கிறார்கள் பாருங்கள். அவங்க அறிவுடையவர்கள். அதுபோல் வந்து உறவுகளை அழகாக வச்சுக்கணும், நல்லவர்களோடு பழகணும், நல்ல பண்புடையவர்களோடு பழகணும். இதுவும் ரொம்ப முக்கியம். வெறுமனே உடம்பை மட்டும் உறுதியாக வச்சுக்கிறது, அழகாக வச்சுக்கிறது, ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. ஆனால் பழகுறவங்க எல்லாரும் பேசுகிற பேச்சு, பழகுறவங்க எல்லாம் சரி கிடையாது, பேசுகிற பேச்சில் கெட்ட வார்த்தைகள் இருக்குது, பழகுறவங்க எவனும் நல்லவங்க கிடையாது அப்படின்னா அப்போ அவங்க அறிவுடையவர்கள் கிடையாது. அறிவுடையவர்கள் யார்? நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுகிறவர்கள் அறிவுடையவர்கள். கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. நல்ல பண்புடையவர்களோடு பழக வேண்டும். அவர்கள் அறிவுடையவர்கள். அதுபோல் நம்ம வாழுகிற வாழிடம் இயற்கை சூழ்ந்ததாக இருக்க வேண்டும். நகரங்களில் வாழக்கூடாது. நகரங்களில் வாழ்கிறவர்கள் அறிவுடையவர்கள் கிடையாது. கிராமம் போன்று இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல சுத்தமான காற்று இருக்கிற கிராமத்தில் கொசுக்கள் கடிக்காது, கொசுக்கள் இல்லை, காற்று தூய்மையாக இருக்கிறது என்பதற்கு அடையாளம் அதுதான். அந்த பகுதிகளில் வாழ வேண்டும். ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். நாம் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடாது. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நாம் சுவாசிக்கிற காற்று ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ அது உண்மை தானே? அப்போ அந்த அறிவுபூர்வமான சூழல் எது? அது கிராமம்தான். கிராமத்தில் தான் ஒரு அறிவு சார்ந்த சூழல் இருக்கிறது. நகரம் என்பது அது நோய்வாய்ப்பட்ட ஒரு சூழல். அது அங்கே கொசுக்கள் ஏராளம், சுத்தமான காற்று கிடையாது. அப்போ அது வந்து அறிவுபூர்வமான ஒரு வாழ்விடம் கிடையாது. அறிவுபூர்வமான வாழ்விடத்தில் நாம் வசிக்க வேண்டும். அவர்கள்தான் அறிவுடையவர்கள். கிராமத்தில் வசிக்க வேண்டும். உறவுகள் நல்ல பண்புடையவர்கள் இருக்க வேண்டும். கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. அப்போ நல்ல உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு. இப்படி உடலையும் வாழ்க்கையையும் அழகாக வைத்துக் கொள்கிறவர்கள். உறவுகளோட அன்பு, பாசம், அந்த மாதிரி உறவுகளை நல்லா தூங்கணும், நல்லா உழைக்கணும், ஆடணும், பாடணும். இவர்கள் தான் அறிவுடையவர்கள். மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் மட்டும்தான் அறிவுடையவர்கள். மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் அது கிராமத்தில் தான் சாத்தியம். கிராமத்தில் தான் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ, நகரங்களில் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்போ ஆடல், பாடல், அன்பு, பாசம், இதெல்லாம் வந்து சொந்த பந்தம், உறவுகள் எல்லாம் உறவுகள் சூழ்ந்து ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இதுதான் அறிவுடையவர்களுக்கான அறிகுறிகள். மற்றபடி வந்து விஞ்ஞானி, எப்போ பார்த்தாலும் நான் இருக்கிறது சென்னை, நான் இருக்கிறது பம்பாய், நான் வந்து எப்போ பார்த்தாலும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பேன். அப்போ நீ அறிவுடையவரானா நீ வந்து மூட நம்பிக்கை, நீ ஒரு முட்டாள், எப்படி வாழணும்னு தெரியாத ஒரு முட்டாள், வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரியாத ஒரு முட்டாள், அப்படி தான் சொல்லணும். விஞ்ஞானியோ அல்லது மருத்துவரோ ஒரு பன்முகத்தன்மை எல்லாமே இருக்கணும். குடும்பம் எல்லாமே இருக்கணும். உறவுகள், நண்பர்கள், விளையாட்டு, ஆடல், பாடல், இந்த மாதிரி நல்ல நல்ல வார்த்தைகளை பேசணும். வன்முறை இருக்கக்கூடாது. வன்முறை உணர்ச்சி இருக்கும். இப்போ விஞ்ஞானி என்ன பண்ணுவார்? அவர் என்ன பண்ணுவார்? ஒரு அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டு இருப்பார், ஏவுகணை தயாரிச்சிட்டு இருப்பார்.
அப்போ இவர் எப்படி நம்ம அறிவுடையவர்னா, இவர் எப்படிப்பட்ட அறிவுடையவர்னா, அழிவுகளை ஏற்படுத்துவதில் இவர் அறிவுடையவர். இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகத்தில் அறிவுடையவர்கள்னா யார்? அழிவுகளை ஏற்படுத்துவதில் இவர் அறிவுடையவர். இவர் விஞ்ஞானி. இவர் கண்டுபிடிச்சது தான் குறிப்பார்த்து தாக்குகிற ஏவுகணை, அணுகுண்டு. அப்போ அழிவுகளை ஏற்படுத்துவதில் இவர் அறிவுடையவர். இவர் ஒரு தொழிலதிபர். இவர் கார் கம்பெனி வச்சுருக்காரு, மோட்டார் கம்பெனி வச்சுருக்காரு. அந்த மோட்டார் வாகன விபத்தில் 10 லட்சம் பேர் சாவுறாங்க அப்படின்னா இவர் எதை சார்ந்த அழிவுகளை ஏற்படுத்துவதில் இவர் அறிவுடையவர். இப்போ நான் எதை அறிவுடையவர்னு சொல்கிறேன்னா, ஆக்கப்பூர்வமான அறிவுடையவர்கள் யார், அதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆக்கப்பூர்வமான அறிவுடையவர்கள் யாருன்னா, தனது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறவர்கள், அழகாக பராமரிக்கிற, உணவில் கட்டுப்பாடு, பேசுவதில் கட்டுப்பாடு, உறவுகளில் கட்டுப்பாடு, தகாத உறவுகளிலே விலக்கி வைப்பது, தகாதவர்கள் பண்பு இல்லாதவர்களிடமிருந்து விலகி விடுவது, நல்ல உணவுகளை சாப்பிடுவது போல நல்லவர்களோடு பழக வேண்டும், நல்ல வாழ்விடத்தில் வாழ வேண்டும். நகரத்தில் வாழக்கூடாது, கிராமத்தில் வாழ வேண்டும். தூய்மையான காற்று இருக்கிற கிராமத்தில் போய் வாழ வேண்டும். நல்ல வாழ்விடம், நல்ல உணவு, நல்ல உறவுகள், நல்ல ஒரு வாழ்க்கை, சொந்த பந்தம், ஆடல் பாடல், மகிழ்ச்சி. இதுதான் மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் தான் அறிவுடையவர்கள். மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்றால் இப்படி வாழ்வது தான். உறவுகளோட ஆடல் பாடல், அன்பு பாசம், நல்ல வார்த்தைகள், நல்ல பண்புகள், நல்ல ஒரு வாழ்விடம், இப்படி வாழ்கிறவர்கள் தான் அறிவுடையவர்கள்.